சொன்னோம்னா ஒரு தொடர்ச்சிக்கு இதில் வந்து ஆக்சிஜனையும் ப்ரொமோட் பண்ணி ஆகணும், மனம் தள்ளுகிற ரத்த ஓட்டத்தையும் நம்ம ப்ரொ ப்ரொமோட் பண்ணி ஆகணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ, மூணாவது விரலுக்கும் நாலாவது விரலுக்கும் இந்த இடுக்குலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறோம். இப்போ இந்த பாயிண்டில் நம்ம வந்து இதான் பி செவன், மனமும் வயிறும் இயற்கை இன்சுலின் கொடுக்கிற புள்ளி. அடுத்தது இப்போ இங்கே ஒரு நரம்பு ஒன்று வரும். இந்த நரம்புக்கும் பக்கத்தில் ஒரு பள்ளத்தை பறிச்சிட்டிங்கன்னா அந்த பள்ளத்தில் எங்கே கொடுத்தீங்கன்னாலுமே இதான் அனைத்து இரத்த ஓட்ட குழாய் அடைப்பு நீக்கி.
ம்.
இந்த கரெக்டாக கை விசிறி விசிறினீங்கன்னா தூண்ட முடியும்.
ம்.
பைபாஸு தேவைப்படாது, ஆஞ்சியோகிராம் தேவைப்படாது, ஸ்டெண்ட் வைக்கணும்னு தேவையில்லை.
ம்.
ஏன்னா ஆக்சிஜன் கரெக்டாக ஓடிடுது, எல்லா ரத்த குழாய் அடைப்பும் நீங்கிடுது.
கரெக்டாக நரம்பு
உள்பக்கம் நீங்கள் அமுக்கி பார்க்கும்போது ரத்த வந்து நமக்கு பள்ளம் தெரியும். இதான் எல்யூ நைன்.
L U
இப்போ போட்ட ஊசி என்ன? P seven L U nine.
P seven L U nine.
இப்போ இதை பரட்டிக்கிறீங்க. இப்போ இதை இப்படி மடக்கிறப்ப இதுதான் தோள்பட்ட வலி,
ம்.
T W S I three,
D W ah
elbow pain, கழுத்து வலி, தலைவலி, இதெல்லாம் போய் தான் முதுகில் ஓடி முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்தையும் இருக்கும்.
elbow pain. ஆ. ஆ.
ஆக இங்கேருந்து இந்த ரெண்டு போனால் தான் முகப்பொலிவு, காஸ்மெட்டிக் பாயிண்ட்டு.
முகப்பொலிவு. ஓகே.
இப்போ டிடபிள்யூ த்ரீ இந்த ரெண்டு முட்டிக்கும் இடையில இது ஒரு சின்ன முக்கோணம் மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இதான் டிடபிள்யூ த்ரீ. எல்லா சுரப்புகளும் நல்லா இருக்கும். அடுத்தது இந்த இடம் இருக்குல்ல, இதுதான் உங்களுக்கு எஸ்ஐ த்ரீ.
மணிக்கட்டு. ஆ.
கண்டிப்பாக வலி இருக்கும், கொஞ்சம் வலி பொறுத்துக்குங்க.
இது இது காதுக்கும் உபயோகப்படுதுங்க இல்லையா?
எல்லாத்துக்கும் ஏன்னா முகத்துக்கு போய் எஸ்ஐ பத்தொம்போதில் முடியறதுனால காது, கன்னம், முகம் எல்லாத்துக்குமே இது ரெண்டும் அவ்வளோ முக்கியமான புள்ளி.
காது பிரச்சனை. ம். அந்த அந்த
இது அந்த தொடரையே ஆரம்பித்து வைக்கிது.
ம். ஓகே.
இப்போ இந்த ரெண்டு போட்டதுக்கு பிறகு இந்த மூணை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுறோம்.
ம்.
எஸ்ஐ மூணை எஸ்ஐ ஆறு கொண்டு வர்றோம்,
சரி, ஆறு.
டிடபிள்யூ மூணை டிடபிள்யூ ஆறு கொண்டு வர்றோம். இப்போ இந்த நாளும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் போய்டும், முகத்துக்கு போய்டும்.
ஓகே. இது டிடபிள்யூ ஆறு.
ஆறு மூணு ஆறு தான் போடுறோம், ஏழு போடுறதில்ல. ஏழு போட்டோம்னா க எலும்பை நவுத்த முடிய மாட்டேங்குது, அதனால் ஆறு தான் போடுறோம்.
ஆறு. இது எஸ்ஐ
எஸ்ஐ மூணு ஆறு, டிடபிள்யூ மூணு டிடபிள்யூ ஆறு, இந்த லைனை மேற்கொண்டு கொண்டு போகிறோம்.
மூணு ஆறு ஆறு.
இப்போ இன்னும் ஒரு இதை எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறோம்னு சொன்னோம்னா டியூ டுவெண்ட்டி பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டுறோம். தலையை லேசாக கொண்டு முன்னாடி போய்ங்க.
இப்போ இந்த முனை தெரியுதா உங்களுக்கு? சொல்லுப்பா.
தெரியுதுங்க ஐயா.
தெரியலன்னா இங்கேருந்து ஒரு சொல் தூரத்தில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு மூணு, அப்போ தான் குத்தி விட்டுருக்காங்க.
ஆ. போடணும். இடம்.
அதனால் அந்த முனையை வச்சு தெரியுதான்னு கேட்டு தெரியலன்னா அடிஷ்னல் ஃபோர் அடிஷ்னல் ஃபோர் மொத்தம் அஞ்சு வரும்.
நாலு போடணும்.
இப்போ சின்ன ஊசி வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படி வச்சு இப்போ அவருக்கு அப்படி எக்கச்சக்கமான ஆக்சிஜன் உள்ளே வரணும். முதல்ல நார்மல் ஆக்சிஜனை கொடுத்துட போகிறோம். நார்மல் ஆக்சிஜன் வந்து முடிஞ்ச வரைக்கும் முழுக்கை சட்டை போடாதீங்க, போட்டால் தொட தொடன்னு போகும் அந்த இடம். எல்யூ ஃபைவ்
ஓகே.
இதோட நேச்சர் எப்படின்னு சொன்னோம்னா அந்த முனை தான் பார்க்கணும். இது வழியாக ஆக்சிஜன் வந்துடும். இந்த முனை வந்து கிட்னியை போய் ரத்த குழாய் வழியாக எல்யூ ஃபைவ்
இந்த டியூ டுவெண்ட்டி கடைசியில் தான் நம்ம போடுவோம் முன்னாடி.
போடுவோம். இப்போ நடுவுலேயே போட்டோம், ஏன்னா அந்த சின்ன ஊசி வேலை முடிஞ்சிச்சு. அதனால கை எப்படி மடக்குங்க. இந்த கோடு முடியுதில்ல, இதுதான் பெருங்குடல் தூய்மை, மலச்சிக்கல் நீக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி, லார்ஜ் இன்டெஸ்டின் பதினொன்று.
இல்லை இல்லை.
இது வந்து சின்முத்திரை கவையில் இந்த மேடினுடைய உச்சி பகுதி லார்ஜ் இன்டெஸ்டின் நாலு.
ஆ.
இப்போ இந்த சின்ன புள்ளியும் இதுவும் சேர்ந்து ஆக்சிஜனை வர வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா சி கிளப்டு பாயிண்ட் ரெண்டு இதில் கொடுக்க போகிறோம். சி கிளப்டுனா தீவிர நோய் தடுப்பு புள்ளி. ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கலசம் மாதிரி போட்டு ஆ ஓசோன் ஏற்றுறோன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கட்டணம்.
ம்.
அந்த ஓசோன் அவ்வளோ ஆக்சிஜனையும் நம்ம ரெண்டு புள்ளியை வச்சு கொடுக்க போகிறோம்.
ம்.
அது எங்கே கொடுக்க போகிறோம்னா அந்த ஆக்சிஜன் ஓட்டத்தில் தான் கொடுக்க போகிறோம்.
சி.
அஞ்சு சுண்ணு எடுத்துக்கிறோம், மூணு, மறுபடியும் ரெண்டு. இந்த புள்ளி பேர் வந்து எல்யூ அஞ்சுலேருந்து அஞ்சு சுண்ணு இறக்கம், எல்யூ ஆறு, இதான் சி கிளப்டு. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல டஞ்சனான இடத்துல படுத்து தூங்குனாங்கன்னா இதெல்லாம் கட்டி கட்டியாக கிடக்கும்.
ம்.
இந்த ஏரியாவே க்ளீன் பண்ணும். சி கிளப்ட்னா முன்னாடி வேலை செய்யும், பின்னாடி வேலை செய்யும், ரெண்டு திசையிலையும் உள்ள தேக்கத்தை எடுத்துரும்.
பின்னாடி.
அப்போ எக்கச்சக்கமான ஆக்சிஜன் வரும். இந்த மூக்கில் நாசில் இறங்கி போனது அது இது எல்லாத்தையும் சரி பண்ணும். சைனஸ் எல்லாத்தையுமே எடுத்துரும். அந்த அளவு பவர்ஃபுல்லான பாயிண்ட். இப்போ இது கட்டவரல் வழியாக வந்தது, திரும்பி அந்த ஆக்சிஜன் லார்ஜ் இன்டெஸ்டின் வழியாகவும் ஓடும், ஸ்டொமக் வழியாகவும் ஓடும். அதனால தான் அந்த செரிமானத்தை கேஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் ஒரு மூணு, இது எல்யூ அஞ்சு, எல் லார்ஜ் இன்டெஸ்டின் அஞ்சு, லார்ஜ் இன்டெஸ்டின் ஆறு, இதை வந்து அதோட மேட்ச் பண்ணணும். மறுபடியும் ஒரு ரெண்டு, மூணு ப்ளஸ் ரெண்டு, இதுதான் லார்ஜ் இன்டெஸ்டின் ஏழு. ரெண்டும் கிராஸாக வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வரும். இது வந்து எல்ஐ ஏழு.
கொஞ்சம் வலி இருக்கலாம். ஏன்னா இது வந்து மலச்சிக்கலை உடைக்கும். அப்போ உடம்புல உள்ள பெரிய தடை எல்லா தடையும் எடுக்கும். மலச்சிக்கலும் எதுவும் அசோசியேட்டடு, மூல நோயும் அசோசியேட்டட். ஆக கிட்டத்தட்ட எல்லா நோயுமே அடித்து நொறுக்கணும். இப்போ இப்போ கை பகுதி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. கட் பண்ணி.